அவன்டமையை ஒழிப்பாக

இவ்வளவு நேரம் நான் பேசுனது குடார கதை குடார கதை தெரியும் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சுருக்கான் இளைஞர்களுக்கு படிக்கிற பசங்களுக்கு தெரியாம இருக்கும் உண்மையான கதை ஒன்று சொல்கிறேன் பாருங்க இந்த நாடக மேடம் கடை சரியான அந்த ஆண்டவருக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பண்டாடிட்டா எனக்கு குருவானுங்க நான் தோர்யா சொல்லி தமிழ்நாஸ் அந்த ஆண்டவருக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பண்டாடிட்டா இவர் ஊர் பொண்டாடிட்டுக்கு என்ன சொல்றியா

ஒன்னா சொல்ல <laughs> <odhara. laughs> <laughs> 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 ஒன்பியா விட்டா ஓட்டத்துல ஒட்டியா பாருத்திலே ஓட்டதுல விட்டா பாருக்க நீங்க சனி எங்கேயே நான் உடல புதுசா ஒரு இடம் தேடி விட்டுக்கிறேன் எங்கண்ணா ஜான்

டப் பைய யோயோ கேப்பையா பைய திஞ்சி மரதுனி அம்மா எப்படி இருக்கு சத்த ஏணி மாரி டேய் انا கொழையாடா எனக்கு 1 2 எடுத்துடா எப்படி யோ 8 வர்க்கம் நம்ம கமல பூஜை

தெரியுமா <laughs> <laughs>

செல்லது ஓட்டுங்க அடிப்பாவியா இவங்களை பார்த்தா செல்லாத ஓட்டு நிட்டா பத்து பேர் செல்லாத ஓட்டுதான் அடிப்பாவி ஓட்டுக்கு மட்டும் சொல்லாது

அనికి தலையிட்டால் உப்புைய தான் கலரும். மீன் கோழியை பாண்டவன், யானோ புறவை பாண்டவன். புறவுக்கு தலையிட்டால் இந்த உலகமே சுற்றுமா ஆனா அனியாணா என்று பார்க்கலாம். ஏய் நம்ம கெப்பாசிட்டி பாத்துမှ நீ கட்டிங்ரா. ஏய் ஆடா. ஏய். கெப்பாடி எவ்வளவு கொண்ட பாத்தியா? பாத்தலாம்டா. நீ தனியா இருக்கறத பாத்தியா? வரலளே.